ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருவாய்மொழி சந்தை சேவிக்கிறதுக்கு முன்னாடி பொது தனியன்கள் திருப்பல்லாண்டு கண்ணிநுண் சிறுத்தாம்பு சந்தை ஆயின்றிருக்கு இப்போ நம்ம குழாம்ல. அதுல வந்து இன்னைக்கு திருப்பல்லாண்டோட தனியன்களும் முதல் 3 பாசுரத்துக்கான அர்த்தமும் நம்ம சுவாமி வந்து எளிய விளக்குவுரை, ரொம்ப எளிய, ரொம்ப சிம்பிளா எழுதியிருக்கார். அதை எப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தை கொண்டுதான் எழுதியிருக்கார் அதை. சுவாமி மணவாள மாமுனிகள் வந்து திருப்பல்லாண்டோட பெருமையை வந்து ஒரு பாசுரத்துல சேவிக்கிறார். நம்ம அதை ஆல்ரெடி பார்த்தோம் ஒரு தடவை. உபதேச ரத்னமாலையோட 19வது பாசுரம் என்னன்னாக்க, கோதிலவாம் ஆழ்வார்கள் கூறு கலைக்கெல்லாம் ஆதி திருப்பல்லாண்டு ஆனதுவும் வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல் வேதத்துக்கு ஓம் எனும் அதுபோல் உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய் தான் மங்களம் ஆதலால் அப்படின்னு. எப்படி எல்லாத்தையும் நம்ம வேதத்தை கொண்டு அறியோம்னு தொடங்குறோமோ அதே மாதிரி திவ்ய பிரபந்தத்தை எப்படி தொடங்குறோம்னு நம்ம பார்த்தோம் திருப்பல்லாண்டு எடுத்துண்டு. அது இதோட முக்கியத்துவம் அப்படின்னு சாதிக்கிறார். பெரியாழ்வார் வந்து நேத்திக்கு பார்த்தோம் நம்ம எப்படி வந்து மதுரை ராஜா சபையில ஸ்ரீமன் நாராயணன் ஓட பரத்துவத்தை நிலைநாட்டியிருக்கார். அதை நிலைநாட்டிய பின் அந்நாட்டு மன்னன் பல்லவராஜன் அவன் வந்து ஆழ்வாரை வந்து யானை மேல ஏத்தி நகர்வலம் வர செய்ய, அந்த சமயத்தில் எம்பெருமான் ஆழ்வாரின் இந்த வைபவத்தை காண தன் திவ்ய மகிஷிகளுடன் கருட வாகனத்தில் வரார், வந்து ஆகாசத்தில் தோன்றார். அதுல பரமபதத்தில் இருக்கும் எம்பெருமான் இப்படி இந்த சம்சாரத்தில் வந்துள்ளானே அப்படின்னு நம்ம ஆழ்வாரும் வந்து மங்களாசாசனம் பண்றதுதான் நம்ம திருப்பல்லாண்டு. இது நம்ம சேர்த்திருக்கோம் ஆல்ரெடி. ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பண்ற பாசுரங்கள் தான் திருப்பல்லாண்டுன்னு சேவிக்கிறோம். அதுல வந்து மங்களாசாசனம் மட்டும் செய்வது இல்லாம ஆழ்வார் நம்ம எல்லாம் சேவிக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரையும், எல்லா தரமான மக்களையும் கூப்பிடுறார். யார் யாரெல்லாம் இங்க கூப்பிடுறார் அப்படின்றதுதான் நம்ம சேவிக்க போறோம் ஒரு ஒரு பாசுரத்திலையும். ஃபர்ஸ்ட் தனியன் பார்க்கலாம். குருமுகமனதீத்ய பிராஹ வேதானசேஷான் நரபதி பரிக்லுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரமமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி.
ஒரு குருவின் மூலமாக மட்டும் இல்லாம கற்காம எல்லாத்தையும் நம்ம திருமாலாலேயே மாதவனாலேயே மயர்வர மதிநலம் அருள பெற்ற விஷ்ணு சித்தர் என்னும் சொல்ற பெரியாழ்வார் மதுரையில் ஸ்ரீ வல்லபதேவன் என்கிற ராஜாவின் சபையில் நடக்கும் வித்வான்களின் கோஷ்டிகளில் அங்கே இருக்கும் அந்த பரிசான பொற்கிழி, அந்த பொற்கிழிய ஸ்ரீவில்லிபுத்தூர் வடகோயில் உண்டான எம்பெருமானுக்கு அவனுக்கே ஆக வேணும் அப்படின்னு ஆழ்வார் நினைச்சுக்கிறார். அதை நினைச்சுண்டு எல்லா வேதங்களோட எடுத்துக்காட்டோட அப்பரிசை வெல்றார் ஆழ்வார், பெரியாழ்வார். மேலும் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு தன் மகளான ஆண்டாளை மனமுடித்து கொடுத்து நித்திய சூரிகளாலும் எம்பெருமானுக்கே மாமனார் என்று வணங்கப்படுகிறார் பெரியாழ்வார். அந்தணர் குலத்தில் மிக சிறந்தவராக விளங்குகிறார். இப்படிப்பட்ட பெரியாழ்வாரை நான் வணங்குகிறேன் அப்படின்றதுதான் இந்த தனியன். அடுத்த தனியன் ரெண்டுமே அடுத்தது வருது தமிழ் தனியன்கள், தமிழ்ல எழுதப்பட்டது. மின்னார் தடமதில் சூழ் வில்லி புத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்னுரைத்தோம் கீழ்மயிலில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. எப்படி வந்து நெஞ்ச பார்த்து சொல்றாரு, நெஞ்சே மின்னலை போல ஒளிவிடும் மதில்களால சூழப்பட்டிருக்கான். எதுனா ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துல இந்த திவ்ய தேசத்தினுடைய பேரை இன்னைக்கு பார்த்தோம் நம்ம. இதை ஒரு முறையாவது சொன்னவர்கள் அவரோட திருவடி தாமரைகள்ல எங்கள் தலைக்கு ஆபரணமாக சூடுவோம் அப்படின்னு. எப்படி யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அவளோட திருவடி தாமரை நம்ம தலையோட ஆபரணமா சூடுறார். அப்புறம் வந்து பெரியாழ்வார் வந்து முற்காலத்திலே நம்ம பார்த்தோம், மதுரை ராஜா சபையில் சென்று தன்னுடைய வாதத்தினால் என்ன பண்ணார் அவர் வந்து ஸ்ரீமன் நாராயணன் தான் பரத்துவன் அப்படின்னு, பரத்துவம்னா யாருனாலே ஸ்ரீமன் நாராயணன் திருமால் தான் அப்படின்னு சாதிச்சார். அதை சாதிச்சுட்டு அந்த பொற்கிழிய அறுத்து தன் கையில் விழச் செய்தார். பொற்கிழின்றது அந்த அந்த ஒரு சுருக்கு பையில அப்படி தங்க பொற்காசுகள் போட்டு கொடுப்பா இல்லையா ராஜா, அதான் பொற்கிழி. அது அப்படியே அவிழ்ந்து விழர்தான் இவர் சேவிக்க சேவிக்க பரத்வத்தை நிர்ணயம் பண்ண பண்ண அவிழ்ந்து விழருது அப்படின்றார். அதனால நம்ம தாழ்ந்த நிலையில் அடைவதிலிருந்து எங்களை காத்து கொண்டோம் அப்படின்னு சேவிக்கிறா அந்த தனியன். அடுத்தது இதோட கண்டினியூவேஷன். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. நமக்கு பரத்வ நிர்ணயம் பண்ணி கொடுக்க பட்டர்பிரான் வந்தார் அப்படின்னு பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லபதேவன் வந்து ரொம்ப கொண்டாடினானா. அங்கிருந்தவர்கள்லாம் சங்கங்கள் முழங்கி வெற்றி கோஷம் இட்டு வேதத்துல தேவையான அத்தனை பிரமாணங்களும் எடுத்து விளக்கி ஸ்ரீமன் நாராயணன் தான் பரத்வம் அப்படின்னு நிலைநாட்டி எப்படி அந்த பொற்கிழி அருந்து விழுந்தது அப்படின்றதுதான் இந்த தனியன். அந்த பெரியாழ்வாரின் திருவடிகளுக்கு அதுவே நம்மளுக்கு தஞ்சம், அந்த திருவடிகளே நமக்கு தஞ்சம் அப்படின்னு சேவிக்கிறார். முதல் பாசுரம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான பாசுரமும் கூட. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அழகு முதலிய கல்யாண குணங்களை கூடிய எம்பெருமானை இந்த சம்சாரத்திலே கண்டு அந்த எம்பெருமானுக்கு என்ன ஆபத்து வருமோ என்று பயந்து கால தத்துவம் உள்ளவரை இப்படியே நன்றாக இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்கிறார் பெரியாழ்வார். இது அப்படியே அடியன் படிக்கிறேன் டெக்ஸ்ட். மல்லர் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா சொல்றோம் இல்லையா, மல்லர்கள் அடக்கி கொண்ட பலம் பொருந்திய திருத்தோள்களையும் மாணிக்கத்தை போன்ற நிறத்தையும் உடைய எம்பெருமானே, உன்னுடைய சிவந்த திருவடிகளுக்கு காலம் உள்ளவரை குறைவற்ற ரக்ஷை இருக்க வேண்டும். ஆழ்வார் வந்து இந்த இடத்துல முதலில் மனிதர்கள் கால கணக்கில் பல்லாண்டு என்று சொல்கிறார். அடுத்தது நம்ம இந்த கணக்கையும் பார்த்தோம் ஃபர்ஸ்ட் செஷன்ல. பிறகு தேவர்கள் கால கணக்கின்படி பல ஆண்டுகள் என்று சொல்லி அதுவும் போரல ஆழ்வார்க்கு. அடுத்தது பிறகு பிரம்மாவுடைய கால கணக்குல, அடுத்தது ஒரு பிரம்மா போராது பல ஆயிரம் பல பல பிரம்மாக்களின் கால கணக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறார். காப்பிடுகிறார்னா ரக்ஷை செய்கிறார் எல்லாரும். அதான் திருக்காப்பு. அந்த பாசுரத்துக்கு பேரே திருக்காப்பு தான். ரெண்டாம் பாசுரத்துல வந்து பரமபதம் சம்சாரம் இது இரண்டு உலகங்களுக்கும் எப்படி அந்த இருக்கும் இருப்பை பத்தி சொல்றார். எப்படி பெருமாள் வந்து இந்த ரெண்டு இருப்புக்கும் இருக்கார் அப்படின்றத பார்த்து மங்களாசாசனம் செய்றார். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே.
இது ரொம்ப அழகா ஒரு தேறின பொருள், சாரமான பொருள் ஒரு ஒரு பாசுரத்துக்கும் இருக்குன்னு சொல்வா ஆச்சாரியர்கள். இதுக்கு வந்து அடியார்களான எங்களுக்கும் சுவாமியான உனக்கும் என்ன சம்பந்தம், எப்பொழுதும் இந்த சம்பந்தம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த சேஷி சேஷத்துவம் அந்த சம்பந்தம். இப்ப அடியேன் ஸ்ரீனிவாசதாசன், அடியேன் ராமானுஜதாசன் சொல்றோம் இல்லையா, அந்த சம்பந்தம். உன்னுடைய திருமார்பிலே எப்பொழுதும் இருப்பவளான அழகும் ஆபரணங்களையும் இளமையும் பொருந்திய பெரிய பிராட்டியார் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்றார். நின் வல மார்பினில் உன்னுடைய வலது திருக்கையிலே அழகும் ஒளியும் பொருந்தி இருக்கும் திருவாழி எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்றார். அடுத்தது உன்னுடைய இடது திருக்கையிலே இருக்கும் யுத்தங்களிலே ஆயுதமாக புகுந்து எதிரிகளின் உள்ளத்தை சிதறடிக்கும் பெருத்த கோஷத்தை எழுப்பும் அந்த பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பாடுறார். இது என்னன்னாக்க ஆழ்வார் அடியார்களை சொல்லுவதன் மூலம் சம்சாரத்தை சொல்லுகிறார். அடுத்தது பிராட்டி திருவாழி திருச்சக்கரத்தை சொல்லுவதன் மூலம் பரமபதத்தின் இருப்பை சொல்லுகிறார். அதுதான் இதோட தேறின பொருள். அடுத்த பாசுரம் இது. இந்த பாசுரத்தோட இன்னைக்கு நிறுத்திக்கலாம். இந்த பாசுரம் முதல்ல இருந்து ரொம்ப ரொம்ப சாராம்சம் என்னன்னாக்க, இந்த பாசுரத்துல இருந்து அடுத்த 3 பாசுரங்கள்ல ஒண்ணு வந்து இவ்வுலகில் இன்பத்தை விரும்புபவர்கள், அடுத்தது ஆத்மாவை அனுபவிக்க விரும்புபவர்கள், அடுத்தது பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள். இந்த 3 கேட்டகரி இவாள் எல்லாரையும் கூப்பிடுறார் பல்லாண்டு பாடுறதுக்கு பெருமாளுக்கு. இந்த 3 வர்க்கத்தினரையும் தன்னுடன் சேர்ந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்ய அழைக்கிறார். இப்பாசுரத்தில் யார் அழைக்கிறார்னா பகவத் கைங்கரியத்தை விரும்பும் அவர்களை அழைக்கிறார். என்ன பாசுரம்? வாழாட்பட்டு நின்னீர் உள்நீரேர் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்னீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாலாக படைப்பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. கைங்கரியமாகிற வாழ்ச்சி, கைங்கரியமே வாழ்ச்சி அப்படின்னு இருக்கிறவாளுக்கு யாரெல்லாம் கைங்கரியத்துல ஆசைப்பட்டு ஈடுபட்டுன்னு இருக்காளோ விரைவாக வந்து எம்பெருமானுக்கு உற்சவம் பண்ணுங்கோ, அந்த கைங்கரியத்து மீது ஈடுபாடு இருக்கட்டும், அந்த எல்லா ஈடுபாடும் விருப்பத்தோட செய்யுங்கோள் அப்படின்னு ஆழ்வார் கூப்பிடுறார். அது வந்து கூழாட்பட்டு நின்னீர்களை எங்கள் குழுவினில் புகுதல் ஒட்டம். என்ன அப்படின்னா சோத்துக்காக ஆசைப்படுபவர்களை எங்கள் கூட்டத்தில் நாங்கள் சேர விட மாட்டோம், சேர்ப்பதில்லை அப்படின்றார் ஆழ்வார். நாங்கள் பல தலைமுறைகளாக இந்த கைங்கரியத்துல ஈடுபட்டு இருக்கோம். அப்படிதான் ஆழ்வார் எத்தனை தலைமுறை, அந்த மாதிரி நீங்களும் எல்லா தலைமுறையா வந்து எம்பெருமானுக்கு ரக்ஷ இது பண்ணணும் அப்படின்னு சொல்றார். ராட்சசர்கள் வாழ்ந்த இலங்கையில் இருந்த எதிரிகள் அழியும்படி வில்லெடுத்து போர் புரிந்தவனுக்கு நாங்கள் மங்களாசாசனம் செய்கின்றோம், நீங்களும் வந்து அடியனோட வந்து பல்லாண்டு பாடுங்கோள் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். அடுத்தது ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து நாளைக்கு நம்ம சேவிக்கலாம் அந்த பாசுரம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன்.